Kuwait வந்தடைந்தார் இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர். குவைத்தில் நேற்று ஆறு மாடு அடு அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் நாற்பத்தி ஓரு இந்தியர்கள் உயிரிழந்த நிலையில் குவைத் வந்தடைந்தார் இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர். குவைத்திற்கு விரைந்த இணையமைச்சர் இந்திய தூதரக அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரமேஷ்குமார், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், குவைத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட அந்த தீ விபத்தில் இதுவரையிலும் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாயிருக்கின்றனர். இதில் நாற்பத்தி மூன்று பேர் இந்தியர்கள் எனவும், அதே போன்று ஆறு பேர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவர்கள் எனவும், அதே போன்று இதில் தமிழகத்தை சார்ந்தவர்கள் ஐந்து பேர், கேரளாவை சார்ந்த இருபத்தி நான்கு பேர் என தகவல் என்பது வெளியாயிருக்கிறது. கேரளாவை பொறுத்த அளவில் இதுவரையிலும் பதினான்கு பேர் உயிரிழந்ததாக மாநில அரசு தெரிவித்திருக்கும் நிலையில் தற்பொழுது நோக்க அதிகாரிகள் அது இருபத்தி நான்காக உயர்ந்திருக்கிறது எனவும், அந்த இருபத்தி நான்கு பேரை அடையாளம் காணும் பணி என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் நாற்பத்தி ஒன்பது பேர் பலியான இந்த விவகாரத்தில் இந்திய வெளியுறவு இணை அமைச்சர், வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வரதன் சிங் தற்பொழுது குவைத் வந்திருக்கிறார். இங்கு தூதரக அதிகாரிகளுடன் முதல் கட்டமாக ஆலோசனை மேற்கொண்ட அவர் அக்மதியா கவர்னரேட் அதிகாரிகளுடனும் ஆலோசனை மேற்கொண்டு இந்த இந்திய உயிரிழந்த இந்திய உடனே உடல்களை அவர்கள் தனி விமானம் மூலம் இந்தியாவுக்கு அனுப்ப முயற்சி என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போன்று அங்கு சிகிச்சை பெற்று வரும் இந்தியர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சிகிச்சை முறை குறித்தும் அவர் கேட்டறிந்திருக்கிறார். முதல் கட்டமாக அவர் தூதரக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்ட அவர் நேரடியாக அந்தந்த மருத்துவமனைகளுக்கு சென்று அங்கு உடல்களை முதல் கட்டமாக அதிகாரிகளிடம் உடல்களின் நிலை குறித்தும் அவர்களுக்கு டிஎன்ஏ பரிசோதனை உட்பட அந்த பரிசோதனை மேற்கொண்டு உடல் ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த உடல்களை சொந்த ஊர்களுக்கு இந்தியாவுக்கு அனுப்பவும் நடவடிக்கை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து அந்தந்த மருத்துவமனைகளில் இருக்கும் தற்பொழுது படுகாயம் அடைந்து அனுமதிக்கப்பட்டிருக்கும் அந்த நபர்களை நேரடியாக என்ன நடந்தது என அவர்களிடமும் கேட்டறிந்து அவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சை குறித்தும் நேரடியாக மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். தொடர்ச்சியாக அங்கிருந்து சில உடல்களின் அடையாளம் என்பது சரியாக தெரியப்படாத நிலையில் முகங்கள் அதே போன்று உடல்கள் முழுவதுமாக சிதைந்திருக்கும் நிலையில் அவர்களுக்கு டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொண்டு சொந்த ஊர்களுக்கு தகவல் என்பது வழங்கும் ஒரு நிகழ்வும் தற்பொழுது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கான ஒரு முயற்சிகளை முதல் கட்டமாக இந்திய வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கீர்த்தி வரதன் சிங் தற்பொழுது மேற்கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும், குறிப்பாக இந்தியாவை பொறுத்த அளவில் இதில் நாற்பத்தி மூன்று பேர் இந்தியர்கள் பலியாக இருக்கும் நிலையில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும், குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த அளவில் ஐந்து பேரும், அதே போன்று கேரளாவை பொறுத்த அளவில் இருபத்தி நான்கு பேரும் பலியாயிருப்பதாக அந்த தகவல் என்பது கிடைக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களது உடலை சொந்தந்த அந்தந்த மாநிலங்களுக்கு அனுப்பும் ஒரு நிகழ்ச்சியில் தற்பொழுது அவர் ஈடுபட்டிருக்கிறார். இன்று மாலைக்குள் அந்த உடல் கூறு ஆய்வும் சரிதான். அதே போன்று அங்கு இவர்களது உடல் யாருக்கு யாருடைய உறவினர்கள் என அடையாளம் காணப்பட்டு அனுப்பும் ஒரு முயற்சியும் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். குவைத் சென்றடைந்தார் இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங். இந்திய தூதரக அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கும் அவர் உயிரிழந்தவர்களின் உடல்களை இந்தியாவிற்கு அனுப்புவதற்காகவும் உதவி தேவைப்படுபவர்களுக்கு எவ்வாறு உதவலாம் என்பது குறித்தும் இந்திய தூதரக அதிகாரிகளுடன் கீர்த்திவர்தன் சிங் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். குவைத் நாட்டில் உள்ள அகமதி மாகாணத்தின் மங்காப் நகரில் நேற்று இரவு ஆறு மாடி கட்டிடத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் நாற்பத்தி ஓரு இந்தியர்கள் உயிரிழந்திருக்கும் நிலையில் கேரளாவை சேர்ந்த இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தமிழகத்தை சேர்ந்த ஐந்து பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் இந்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் தற்போது குவைத் நாட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கு இந்தியர்களின் உடல்களை எவ்வாறு இந்தியாவிற்கு எடுத்து வருவது, மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்யலாம் என்பது குறித்தும் இந்திய தூதரக அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களின் ஏழு பேர் என்பதும் அவர்கள் யார் யார் என்ற பட்டியலும் தற்போது வெளியாகியிருக்கிறது.